Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Deepavali பண்டிகையை ஒட்டி ஈரோட்டில் உள்ள துணிக்கடைகளில் தள்ளுபடி விற்பனை அறிவிக்கப்பட்டதால் காலை முதலே வாடிக்கையாளர்கள் துணிகளை வாங்கிச் செல்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், விவரம்.
நாடு முழுவதும் நேற்று தீபாவளி பண்டிகையானது உற்சாகமாக கொண்டாடப்பட்ட ஒரு நிலையில் தீபாவளிக்கு மறுநாள் ஈரோடு ஈரோட்டில் உள்ள ஜவுளி கடைகளில் துணி வகைகள் தள்ளுபடியில் விற்பனை செய்யப்படுவது வழக்கம். தள்ளுபடி விற்பனை விற்கப்படும் இந்த துணி வகைகளை வாங்குவதற்காக ஈரோடு மட்டுமின்றி சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்துள்ளனர். காலை அதிகாலை முதல் ஸ்டாக் உள்ளவரை நடைபெறும் இந்த விற்பனையில் அனைத்து வகையான துணிகளுக்கு தள்ளுபடி துணிகளுக்கு தள்ளுபடியில் விற்பனை செய்யப்படுவதால் மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி வருகின்றனர். மேலும் சில கடைகளில் ஜிபே கிடையாது என்றும் வாங்கப்படும் துணிகள் எக்ஸ்சேஞ்ச் கிடையாது என்ற அறிவிப்பு இருந்த போதும் ஆயிரக்கணக்கான மக்கள் அதிகாலை முதலே துணி வகைகளை வாங்குவதற்காக குவிந்துள்ளனர். இதனையடுத்து அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்க இருப்பதற்காக நகர காவல்துறை கண்காணிப்பாளர் முத்துக்குமாரன் தலைமையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளங்கோவன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.